இந்து கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா நம்ம இந்து குட்டை வந்து நம்ம தீதாயாளன் வந்து நடந்த விஷயத்த சொல்லிடுறாங்க. நம்ம கிருபாவும் திவாகரும் அவங்க தங்கச்சியால தான் இப்படி முரடனுங்க ஆனாங்கன்னு. ஸோ இதை கேள்விப்பட்ட இந்த செம்மையா அதிர்ச்சியாகிறாங்க. அது என்னங்கய்யா, ஏதோ அந்த பொண்ணு காதலிச்சவனா ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டா, என்ன பண்றது, நம்ம தங்கச்சி தானே அப்படின்னு அவளை மன்னிச்சு விடுவோன்னு இல்லாம இப்படி கொடூரமா பண்ணிருக்காங்களே, இதை போய் நீங்க நியாயப்படுத்துறீங்களே அப்படின்னு போதும். அந்த டைம் அது நியாயமா இருந்துச்சுமா, எனக்கு அது தப்பு படலை, ஆனா இப்போதான் எல்லாமே எனக்கு தப்பா புரியுதுமா, அப்போவே என் பசங்க இப்படி பண்ணிட்டாங்களேன்னு நான் கண்டிச்சிருக்க, இன்னைக்கு என் பசங்க இப்படி இருந்திருக்க மாட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லி தீதாயாளன் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. சரி விடுங்க ஐயா, நடந்தது நடந்து போச்சு, அதுக்காக அவங்க தங்கச்சி கோபத்தை மற்ற பொண்ணுங்க மேலேயா காட்டுவாங்க, ஆயிரம் தான் இருந்தாலும் பொண்ணுங்களுக்குன்னு ஒரு மரியாதை கொடுக்க வேணாமா அப்படின்னு போதும். இங்க பாருமா இந்து, இந்த வீட்டோட நிரந்தர மருமகளா நீ இருக்கிறதா இருந்தா கண்டிப்பா எல்லா பொறுப்புகளையும் உங்ககிட்ட ஒப்படைச்சு நீ இவங்களை திருத்துவேங்கிற நம்பிக்கையில இருந்திருப்ப. இனி இதை பத்தி பேசியும் எந்த பிரயோஜனமும் இல்லை ஏன்னு சொல்லு, இடையில நீயும் போயிடுவமா, எப்பவுமே இந்த குடும்பம் இப்படித்தான், ஆம்பளைங்களுக்கு கீழே தான் பொம்பளைங்க இருக்கணும்னு இருக்கு போல அப்படின்னு சொன்னதும் உடனே நம்ம இந்து வந்து ஃபீல் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம இந்துவோட அப்பாவை தான் காமிக்கிறாங்க. அவங்க வந்து நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம தீபாவதி வந்து ஆமா எங்கப்பா கிளம்பிட்டீங்க அப்படின்னு போதும், இங்க பாரு, இப்போ வரைக்கும் என் பொண்ணை நான் பார்க்கவும் இல்லை, அதே மாதிரி அவளை மறுபடியும் அழைச்சிட்டு வரவும் இல்லை, அதான் போய் அவங்க கிட்ட பேசி என் பொண்ணை அழைச்சிட்டு வர போறேன் அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல நம்ம பவி வந்து அப்பா உங்களுக்கு வேற வேலை இல்லையா, என் வாழ்க்கையை கெடுத்துட்டு அவ போய் சந்தோஷமா இருக்கா, அவளை போய் மறுபடியும் அழைச்சிட்டு வரேன்னு சொல்றீங்க, என்னோட மனநிலையை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா? இங்க பாரு, என் இந்து தான் சொல்லியிருக்கால, உனக்கான பணத்தை இன்னும் ஒரே மாசத்துல வாங்கி கொடுக்கறதா, ஒரே கிழமையில வாங்கி கொடுக்கறதா, அதனால எதுவும் பேசாம நீ அமைதியாரு, என் பொண்ணை பார்க்கணும் பார்க்க கூடாதுன்னு சொல்ற உரிமை உனக்கு கிடையாது, புரியுதா அப்படின்னு சத்தம் போட்டுட்டு இங்க பார்த்தோம்னா இந்துவோட அப்பா கிளம்பி கிருபா வீட்டுக்கு வராங்க. வழக்கம் போல பார்த்தோம்னா இந்து வந்து வீட்டு வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கிருபாவோட அப்பா நம்ம இந்துவோட அப்பா வந்து ஏமா இந்து, நான் அப்பா வந்திருக்கேன், யாராச்சும் இருக்கீங்களா அப்படின்னு போதும் அங்க பார்த்தோம்னா ஐயோ அப்பா வந்திருக்காரு போல இருக்கே அப்படின்னு தாங்க முடியாத சந்தோஷத்துல இந்து வந்து ஓடி வராங்க. அப்பா எப்பப்பா வந்தீங்க, இப்பதான் வந்தீங்களா, உள்ள வாங்க அப்படின்னு போதும் இந்து வந்து களைச்சு போயிருப்பாங்க. இதை வந்து நோட் பண்ணிடுறாங்க இந்துவோட அப்பா.
என்னம்மா அது ஒரு மாதிரியா இருக்க, என்ன ஆச்சு, ஏம்மா இவ்வளோ இழைச்சி போட்டு போயிட்ட அப்படின்னு போதோ, அது ஒன்றும் இல்லைப்பா சமைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னதும், என்னது நீ சமைக்கிறியா? ஆமாப்பா, இங்கே பாருங்க, என் சமையல் இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் பிடிச்சி போயிருக்குப்பா, எல்லாரும் ருசிச்சு ரசிச்சு சாப்பிடுவாங்க, அதனால நான் தான் எல்லாருக்குமே சமைக்கிறேன் அப்படின்னு போதும். பரவாயில்லம்மா இந்து, உன்னை இப்படி ஒரு நல்ல குடும்ப பெண்ணாக பார்க்கறது எனக்கு மனசுக்கு நிறைவா இருக்கு அப்படின்னு சொன்னதும் உடனே இந்து வந்து ஃபீல் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா தான் படுற கஷ்டத்தை வந்து அவங்க அப்பா கிட்ட காமிக்காம இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம தீர்த்தயாளன் வராங்க. வாங்க சம்மந்தி உட்காருங்க அப்படின்னு போது, இருக்கட்டும் சம்மந்தி, நல்லா இருக்கீங்களா அப்படின்னதும் உடனே தீர்த்தயாளனும் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம கிருபா திவாகர் வந்துடுறாங்க. அப்படின்னு பார்த்து, ஆமா இவர் யாரு, இவரெல்லாம் யாரு உள்ள விட்டா, இங்க பாரு, யோ நீ எதுக்கு ஐயா இங்க உள்ள வந்தா அப்படின்னதும் உடனே இந்துவோட அப்பா அதிர்ச்சி ஆறாங்க. இல்ல சம்மந்தி, என் பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வந்து ரொம்ப நாளாச்சு, அவளை மறு வீடு கூட அழைச்சிட்டு போகல, அதான் முறைப்படி என் பொண்ணை பார்த்து பேசி உங்ககிட்டே சொல்லி மாப்பிள்ளையும் பொண்ணையும் மறு வீடு அழைச்சிட்டு போகலான்னு வந்திருக்கா அப்படின்னதும் உடனே திவாகரும் கிருபாவும் அந்த இடத்துல சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ ஆமா, இங்க யாருக்கு கல்யாணம் நடந்துச்சு, இங்க பாரு, முதல்ல உன் பொண்ணு இந்த வீட்டுல மருமகளா இருக்கான்னு யாரு சொன்னா அப்படின்னதும், எங்க கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா அப்படின்னு இந்து வந்து சத்தம் போடுறாங்க. ஏய் இங்க பாரு, இந்த வீட்டுல உனக்கான இடம் என்ன, நீ ஒரு வேலைக்காரி அவ்வளவுதானே, இப்போ எப்படி எங்களை அமைதியா இருக்க சொல்லுவா, அதுவும் எங்க வீட்டுல, இங்க பாரு, உன் அப்பாவை பார்த்து பேசுறதா இருந்தா நடு தெருவுல போய் பேசிட்டு வா, இப்படி நடு வீட்டுக்குள்ள வச்சு பேசிட்டு இருக்கா அப்படின்னு திவாகர் வந்து சத்தம் போட்டதும் உடனே நம்ம திவாகரோட அப்பா வந்து, டேய் பெரியவங்க கிட்ட இப்படியாடா பேசுவீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு போதும், அப்பா ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு தான் வர, இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் நீங்க தலையிடாதுன்னு கொஞ்சம் கம்முன்னு இருக்கீங்களா அப்படின்னதும் உடனே நம்ம இந்துவோட அப்பா என்ன பண்றேன்னு புரியாம அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாரு இந்து, இப்போதைக்கு சத்தம் போடாத, உனக்கான பணம் வேணுமா வேணாதா, கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னு ஜெயந்தி வந்து இந்துவை சமாதானப்படுத்துறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா இந்து, என்னம்மா இதெல்லாம், இந்த வீட்டில் ஒரு நல்ல மருமகளா சந்தோஷமா தானே இருக்குன்னு சொல்ற, இவங்க என்னன்னா நீ வேலைக்காரி அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு போதும். ஓஹோ அப்படின்னா உனக்கு விஷயமே தெரியாதா, இங்க பாரு, உன் தங் பொண்ணு இருக்கால, அவ உன் மூத்த பொண்ணுக்காக அவளோட வாழ்க்கையை தியாகம் பண்ணிருக்கா அப்படின்னதும் இந்துவோட அப்பா அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சொல்றீங்க? ஆமா இங்க பாரு, உன் பொண்ணு இருக்கால, உன் வீட்டு நிலப்பத்திரத்தை எங்கிட்ட வித்திருக்கா, இன்னும் 10 லட்சம் ரூபா பணம் நாங்க அவளுக்கு கொடுக்கணும்னா உன் பொண்ணு எங்க வீட்டுல வேலைக்காரியா இருக்கணும், அதுக்காகத்தான் எங்க வீட்டு வேலைக்காரனை உன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அப்படின்னு திவாகர் சொன்னதும் இந்துவோட அப்பாவே நெஞ்ச பொத்திக்கிறாங்க. ஐயோ அப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா அப்படின்னு போதும், எனக்கு தெரியும் என் பொண்ணு வந்து எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டான்னு தெரியும், ஆனா உன் அக்கா வாழ்க்கைக்காக இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துல போய் உன் வாழ்க்கையை தியாகம் பண்ணிருக்கேம்மா இந்து, இது சரிப்பட்டு வராதம்மா, இவனுங்கெல்லாம் மனுஷனுங்களே கிடையாது, கொடூரமானவங்க, நீ இதுக்கு மேலேயும் கவலைப்பட வேணாம், வாமா இந்து நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு போதும். இல்லப்பா என்னால் வர முடியாது அப்படின்னா ஏமா இத்தனை நாளா இவ்வளோ பெரிய உண்மையை என்கிட்ட இருந்து நீ மறைச்ச அப்படின்னு போதும். என்ன மன்னிச்சிருங்கப்பா, என் அக்கா வாழ்க்கைக்கு என்ன பண்றேன்னு எனக்கு தெரியல, இன்னும் ஒரு கிழமையில இன்னும் 5 நாள் தான் இருக்கு, அதுக்குள்ள எப்படியாச்சும் என் அக்காவுக்கு சேர வேண்டிய 10 லட்சம் ரூபா பணத்தையும் வாங்கிட்டு நான் நம்ம வீட்டுக்கு வந்துடுறேன், அது வரைக்கும் என்னால் வரவே முடியாது அப்படின்னதும், அதுக்காக ஒரு தகப்பனா நீ படுற கஷ்டங்களை பார்த்துட்டு என்னை போக சொல்றியாமா இந்து, முடியாதுமா, என் பொண்ணு இப்படி என் கண்ணுக்கு முன்னாடி படுற கஷ்டத்தை என்னால் பார்க்க முடியாது, நீ வா போகலாம் அப்படின்னதும், அதான் உன் அப்பன் கூப்பிடுறாள், இப்போ கூட ஒன்றும் இல்லை, நீ தாராளமாக போகலாம், ஆனால் உன் அக்கா வாழ்க்கை உனக்கு கிடைக்காது அப்படின்னதும், அப்பா தயவு பண்ணி என்னை கிண்டல் பண்ணாதீங்கப்பா, நான் சொல்கிறத கேளுங்க, நான் உங்கள் பொண்ணுப்பா, அவங்க கஷ்டப்படுத்தினா பார்த்துட்டு சும்மா இருப்பேன்னு நினைக்கிறீங்களா? நம்ம பக்கம் நியாயம் இருக்கு, நேர்மை இருக்கு, உண்மை இருக்குப்பா, நமக்கான பணம் நம்ம கைக்கு வந்து சேரணும், அதனால நான் கொடுத்த வாக்குப்படி என் அக்கா வாழ்க்கையும் நல்லபடியாக அமையணும்ப்பா, நான் பணத்தை எடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடுறேன், அதனால மறுபடியும் என்ன கூப்பிட்டு கூப்பிட்டு தொந்தரவு பண்ண வேணாம், முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க அப்படின்னதும், இந்து நான் சொல்றத கேளுமா அப்படின்னதும், நான் உங்க பொண்ணுப்பா, நான் எல்லாத்தையுமே சமாளிப்பா, அதனால நம்பிக்கையா வீட்டுக்கு கிளம்புங்க அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு நம்ம இந்துவோட அப்பா கிளம்புறாங்க. இங்க பார்த்தோம்னா கிருபாவும் திவாகரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. பாத்தியா, இங்க பாருங்க, தேவையில்லாம எதுக்கு பெரிய மனுஷனு கூட பார்க்காம எங்க அப்பாவை இப்படியே அசிங்கப்படுத்தி அனுப்புறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு அசிங்கமாவே தெரியலையா அப்படின்னு போது, ஏய் அசிங்கம் அது இதுன்னு பேசுன அவ்வளவுதான் அப்படின்னு கிருபா வந்து சத்தம் போடுறாங்க. யாரு உங்களுக்கு அசிங்கம் இதெல்லாம் பெரிய விஷயமா? அது சரி, இப்படி பெரியவங்க பொம்பளைங்கன்னு பார்க்காம மரியாதை இல்லாம எல்லாரையும் நடத்திட்டு இருக்கீங்க நீங்க, இதுக்குள்ள அசிங்கத்தை பத்தி நீங்க பேசுறீங்களா அப்படின்னு இந்து கிருபா திவாகரை வந்து வெளுத்து எடுக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ.